Metre gauge காலத்தில் இயக்கப்பட்டு வந்த ஒரு பிரபலமான ரயில் சேவை தான் கோயம்புத்தூரையும் ராமேஸ்வரத்தையும் இணைத்து வந்த பாசஞ்சர் ரயில் சேவை. அகலப்பாதை மாற்றத்திற்காக நிறுத்தப்பட்ட இந்த ரயில் மீண்டும் வர இருக்கிறதா? ஈரோடிலிருந்து ராமேஸ்வரத்துக்கு இந்த ஒரு ரயில் சேவை கோயம்புத்தூரை இணைத்து வர இருக்கின்றதா? இது தொடர்பாக சேலம் ரயில்வே கோட்டம் கொடுத்துள்ள பதில் என்ன? இது மட்டுமல்லாமல் இந்த ஈரோடு ராமேஸ்வரம் ரயிலின் மூலமாக ராமேஸ்வரம் போடிநாயக்கனூருடைய ரயில் வர இருக்கின்றதா? இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனலுக்கு புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகான் போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மீட்டர் கேஜ் காலத்தில் கோயம்புத்தூரையும் ராமேஸ்வரத்தையும் இணைக்கும் வகையில் பொள்ளாச்சி, பழனி, திண்டுக்கல், மதுரை, மானாமதுரை, ராமநாதபுரம் வழியாக ஒரு பாசஞ்சர் ரயில் சேவை தினமும் இயக்கப்பட்டு வந்தது. காலப்போக்கில் இந்த ரயில் செல்லக்கூடிய வழித்தடத்தில் ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட வழித்தடங்களும் மீட்டர் கேஜ் பாதைகளானது அகலப்பாதையாக மாற்றப்பட்டு வந்தது. இதன் காரணமாக இந்த ரயில் சேவை முழுவதும் நிறுத்தப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டுல கோயம்புத்தூர் ராமேஸ்வரம் இடையே one six six one seven one six six one eight என்கிற எண்ணில் ஈரோடு, கரூர், திருச்சி, காரைக்குடி, மானாமதுரை, ராமநாதபுரம் வழியாக ஒரு வாராந்திர ரயில் சேவை துவங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதிமூன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சுமார் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக வாரத்தில் ஒரே ஒரு நாள் மட்டுமே இந்த ரயிலானது தற்போது வரை இயக்கப்பட்டு வருகின்றது. கோயம்புத்தூரிலிருந்து குஜராத் மாநிலத்தின் ராஜ்கோத்துக்கு சென்றுவிட்டு வரக்கூடிய அந்த வாராந்திர ரயில் பெட்டிகள் காலியாக நிற்பதை பயன்படுத்தி இந்த ரயிலை இயக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டிலிருந்தே பொதுமக்களிடையே வார நாட்களில் ஓடக்கூடிய இந்த ரயில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றது. அதாவது செவ்வாய் புதன் கிழமைகளில் ஓடக்கூடிய இந்த ரயிலுக்கு பொதுமக்களிடையே நல்ல வரவேற்பு கிடைத்தது. இந்நிலையில தான் இந்த ரயிலை தினசரி ரயிலாக மாற்ற வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை ராமேஸ்வரத்தில் துவங்கி பல்வேறு பகுதி மக்களும் முன் வச்சாங்க. ஆனால் இந்த ரயிலை தினசரி ரயிலாக மாற்ற முடியாது, வாரம் இருமுறையோ வாரம் மும்முறையோ போன்ற எந்த ஒரு முறையிலுமே மாற்ற முடியாது அப்படிங்கிற ஒரு பதில தான் தெற்கு ரயில்வே கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக கொடுத்துட்டு இருக்காங்க. தெற்கு ரயில்வே சார்பாக இதற்காக கூறப்படும் பதில்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒன்று ரேக் ஷேரிங், அதாவது கோயம்புத்தூர் ராஜ்கோத் ரயிலாக ஒரு அந்த ரயில் செல்கிறது. மற்றொன்று கோயம்புத்தூரில் பராமரித்து ரயில்களை இயக்குவதற்கு கோயம்புத்தூரில் சந்திப்பில் தற்போது இடம் என்பதே கிடையாது. இந்த இரு காரணங்கள் தான் தற்போது வரை சேலம் கோட்டத்தின் சார்பாக வழங்கப்படும் ஒரு பதிலாக இருந்து வருகின்றது. கடந்த ஆண்டு வரையே கோயம்புத்தூர் ராமேஸ்வரம் ரயிலை மீண்டும் இயக்க வேண்டும் என்றால் போத்தனூரில் பராமரிப்பு பணிமனை, அதாவது பிட்லைன் அமைக்கப்பட்ட பிறகுதான் ரயில்கள் இயக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக கூறப்பட்ட நிலையில் லேட்டஸ்டா பாத்தீங்கன்னா டிஆர்யூசிசி மீட்டிங் பாத்தீங்கன்னா சேலம் டிவிஷனில் நடைபெற்றுச்சு. இதுல டிஆர்யூசிசி மெம்பர் சார்பாக பல்வேறு விதமான கோரிக்கைகளை அந்தந்த பகுதிகளுக்கு முன் வச்சிருப்பாங்க. சேலம் ரயில்வே கோட்டத்திற்கு உட்பட்டுள்ள பகுதியில் அதில் வைக்கப்பட்ட ஒரு கோரிக்கை தான் one six six one seven one six six one eight Coimbatore Rameswaram ரயிலை தினசரி ரயிலாக மாற்ற வேண்டும். இந்த ரயில் பொதுமக்களிடையே பிரபலமான ஒரு சேவையாக இருப்பதால் இதற்கு சேலம் ரயில்வே கோட்டம் ஒரு பதில் கூறியிருக்கின்றது. அதாவது கோயம்புத்தூர் கோச்சிங் டிப்போட், அதாவது கோயம்புத்தூர் உள்ள பிட்லைன் ஆனது நூறு சதவீதம் நிறைவடைந்து விட்டதாகவும் தற்போது கோயம்புத்தூருக்கு வந்துவிட்டு மீண்டும் கோயம்புத்தூரிலிருந்து புறப்படக்கூடிய பல்வேறு ரயில்களுக்கு இங்கு பராமரிப்பு செய்வதனாலும் கோயம்புத்தூரில் பராமரிப்பு செய்து எந்த ஒரு ரயிலையுமே இனிமேல் இயக்க முடியாது அப்படிங்கிறத ஒரு பதிலாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. இது மட்டுமல்லாமல் கோயம்புத்தூரை சுற்றியுள்ள நிலையங்களில் உள்ள பிட்லைன்களும் சுமார் தொண்ணூறு சதவீத சாச்சுரேஷன் ஆயிருச்சு. தொண்ணூறு சதவீதம் முழுமையடைந்து விட்டதால் அங்கிருந்தும் அந்த ரயில்களை இயக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருப்பதாக தெரிவித்திருக்கிறாங்க.
போத்தனூர், கோயம்புத்தூர் வடக்கு, காரமடை, மேட்டுப்பாளையம் போன்ற பகுதிகளில் யார்ட் ரீடெவலப்மெண்ட் பணிகள் முடிவடைந்த பிறகு கூடுதலான சேவைகள் கோயம்புத்தூரிலிருந்து இயக்கப்படும் அப்படிங்கிறது தெற்கு ரயில்வே சார்பாக தெரிவித்திருக்கிறாங்க இந்த ஒரு பதில்ல. மேலும் இதுல ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. சேலம் ரயில்வே கோட்டத்தை பொறுத்தவரை தற்போது கோயம்புத்தூர் மற்றும் ஈரோடுல மட்டும்தான் பிட்லைன் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஈரோட்ல பாத்தீங்கன்னா மொத்தமா ரெண்டு பிட்லைன் இருக்குது. இங்க ஈரோட்ல பராமரிப்பு செய்தான் சென்னை சென்ட்ரல் போற ஏற்காடு எக்ஸ்பிரஸ், அதே மாதிரி சென்னை சென்ட்ரல் இருந்து ஹைதராபாத் போற சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் எல்லாமே மெயின்டெனன்ஸ் பண்ணி ஆபரேட் பண்ணிட்டு இருக்காங்க. மொத்தமாக ஈரோட்டில் இரண்டு பிட்லைன் இருக்கின்றது. அதில் ஒரு பிட்லைன் பாத்தீங்கன்னா ஏற்கனவே எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ஸை ஹோல்ட் பண்ற மாதிரி இருக்குது. இரண்டாவதா இருக்கிற பிட்லைன் பாத்தீங்கன்னா இப்ப பத்து பெட்டிகளை மட்டும்தான் கையாளும் வகையில் இருக்கின்றது. இந்த இரண்டாவது பிட்லைனை இருபத்தி ஆறு பெட்டிகளை கையாளும் வகையில் நீளத்தை நீட்டிக்கப்பட்ட பிறகு ஈரோடு ராமேஸ்வரம் இடையே புதிய ரயில் சேவையை பரிந்துரை செய்வதாக சேலம் கோட்டம் தெரிவித்திருக்கின்றது. தற்போது இந்த பிட்லைன்ல பத்து பெட்டிகளை மட்டும்தான் நிறுத்தி பராமரிப்பு பண்ணிட்டு இருக்காங்க. இதை இருபத்தி ஆறு பெட்டிகளுக்கு கையாளும் வகையில் இந்த பிட்லைன் நீட்டிக்கப்படும் பொழுது ஈரோடு ராமேஸ்வரம் ரயில் சேவை தனது பயணத்தை துவங்கும். இதன் மூலமாக ராமேஸ்வரம் போடிநாயக்கனூர் இடையேயும் நேரடி ரயில் சேவை கிடைக்கப்பெறும். வாங்க அது எப்படிங்கிறது இப்ப பார்க்கலாம். ஈரோட்டில் இந்த பிட்லைன் பணிகள் அனைத்தும் முடிந்த பிறகு இந்த ரயில் அறிமுகப்படுத்தப்பட்டால் ஈரோட்டிலிருந்து தினமும் மாலை ஆறு முப்பது மணிக்கு புறப்பட்டு ராமேஸ்வரத்துக்கு மறுநாள் காலை நான்கு முப்பது மணிக்கு சென்று சேரும் வகையில் தான் இதற்கான அட்டவணையை திட்டமிட்டிருக்கிறாங்க. இப்போ நம்ம அந்த போடி நாயக்கனூர் மேட்டருக்கு வந்துடலாம். இப்போ ராமேஸ்வரம் டு மதுரை பாத்தீங்கன்னா ஒரு பேசஞ்சர் ட்ரெயின் சர்வீஸ் மார்னிங் ராமேஸ்வரம்ல இருந்து மதுரை போகுது. அதே மாதிரி மதுரையிலிருந்து ராமேஸ்வரத்துக்கு ஆஃப்டர்நூன்ல ஒரு ட்ரெயின் சர்வீஸ் வருது. இந்த ரெண்டு சர்வீஸ்மே அப்படியே போடி நாயக்கனூருக்கு போயிடும் தேனி வழியா. அது எப்படின்னா ஈரோட்ல இருந்து வர இந்த ட்ரெயின் சர்வீஸ் ராமேஸ்வரத்துக்கு ஃபோர் தேர்ட்டிக்கு வந்த பிறகு இந்த ட்ரெயினுக்கான லோகோ ரிவர்சல், லோகோ சேஞ்ச் எல்லாமே பண்ணிட்டு மார்னிங் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ், அதாவது காலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு ராமேஸ்வரத்தில் புறப்பட செய்து போடி நாயக்கனூருக்கு காலை பதினொன்று மணிக்கு சென்று சேரும் வகையில இதற்கான ஒரு அட்டவணையாக தற்போது திட்டமிட்டிருக்கிறாங்க. இப்போது ராமேஸ்வரத்திலிருந்து இவங்க குறிப்பிட்டிருக்கிற அதே டைம்ல மார்னிங் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு பாத்தீங்கன்னா மதுரைக்கு வந்து ஒரு பேசஞ்சர் போகுது. எனவே அந்த ட்ரெயின் சர்வீஸ் அப்படியே போடி நாயக்கனூருக்கு எக்ஸ்டெண்ட் பண்றது தான் இவங்களோட ஒரு பிளானா இருக்குது. ரிட்டர்ன் டைரக்ஷன்ல போடி நாயக்கனூர்ல பாத்தீங்கன்னா அகைன் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஸ்டாப் பண்ணிட்டு என்ஜின் ரிவர்சல் இந்த ப்ராசஸ் எல்லாமே பண்ண பிறகு காலை பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு போடி நாயக்கனூரில் புறப்பட செய்து ராமேஸ்வரத்துக்கு மாலை ஐந்து மணிக்கு வந்து சேரும் வகையில இந்த ரயிலுக்கான அட்டவணையை திட்டமிட்டிருக்கிறாங்க. இந்த ரயிலோட அட்டவணைப்படி பாத்தீங்கன்னா மதுரையிலிருந்து மதியம் ஒன்று பதினைந்து மணிக்கு ஒரு பேசஞ்சர் ரயில் புறப்பட்டு மாலை ஐந்து மணிக்கு ராமேஸ்வரத்துக்கு வந்து சேர்கின்றது. அந்த ரயிலோட புறப்படும் இடமாக போடி நாயக்கனூர் வைப்பதற்கு தான் திட்டமிட்டிருக்கிறாங்க. அதன் பிறகு மாலை ஐந்து மணிக்கு ராமேஸ்வரத்துக்கு இந்த ரயில் வந்த பிறகு மூன்று மணி நேரம் முப்பது நிமிடங்களுக்கு பிறகுதான் மீண்டும் இந்த ரயில் ஈரோடு நோக்கி புறப்பட இருக்கின்றது. இந்த நேரத்தில் இந்த ரயிலோட கிளீனிங் ஒர்க்ஸ் எல்லாமே பண்ண போறாங்க. இந்த ட்ரெயினோட பிரைமரி மெயின்டெனன்ஸை பொறுத்த வரைக்கும் ஈரோடுல நடக்க போது கிளீனிங் மட்டும் தான் ராமேஸ்வரம்ல பண்ணுவாங்க. மாலை ஐந்து மணிக்கு அந்த பெட்டிகள் வந்த பிறகு மீண்டும் இரவு எட்டு முப்பது மணிக்கு ராமேஸ்வரத்தில் புறப்பட்டு மறுநாள் காலை ஆறு முப்பது மணிக்கு ஈரோடுக்கு சென்று சேரும். அதாவது ஈரோடு இருந்து ராமேஸ்வரத்துக்கு வரக்கூடிய இந்த ரயில் பெட்டிகள் ராமேஸ்வரத்தில் ஒரு நாள் முழுவதும் நிறுத்தப்படாது. அது போடி நாயக்கனூருக்கு ஒரு பேசஞ்சரா போயிட்டு அகைன் மாற ஈவினிங் வந்த பிறகு மீண்டும் ஈரோடுக்கு ஒரு எக்ஸ்பிரஸ் ரயிலாக புறப்பட்டு செல்லும். இந்த ரயிலோட வழித்தடத்தை பொறுத்த வரைக்கும் ஈரோடிலிருந்து திருப்பூர், போத்தனூர், பொள்ளாச்சி, பழனி, திண்டுக்கல், மதுரை, மானாமதுரை, ராமநாதபுரம் வழியாக ராமேஸ்வரத்துக்கு இயக்க திட்டமிட்டிருக்கிறாங்க. அதாவது மீட்டர் கேஜ் காலத்தில் நிறுத்தப்பட்ட கோயம்புத்தூர் ராமேஸ்வரம் ரயில் மீண்டும் இந்த ஒரு புதிய வடிவத்தில் வர இருக்கின்றது. ஆனால் ஈரோடை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சர்க்கட்டிஸ் ரூட் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். பட் கோயம்புத்தூர் ராமேஸ்வரம் இது டைரக்ட் ரூட். இந்த ரயிலை இயக்குவதற்கு மொத்தமாக இரண்டு ரேக் தேவைப்படுகின்றது. ஏனென்றால் இது ஒரு தினசரி ரயிலாக இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. தற்போது இந்த ரயிலை இயக்குவதற்கு எந்த ஒரு பரிந்துரையும் அனுப்பப்படவில்லை. ஈரோடு பிட்லைனில் உள்ள பணிகள் முடிந்த பிறகு பரிந்துரை செய்யப்படும் அப்படின்னு சேலம் கோட்டம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்போ வரைக்கும் எந்த ஒரு பரிந்துரை அனுப்பப்படவில்லை. இந்த ஒரு பரிந்துரை அந்த பணிகள் அனைத்தும் முடிந்த பிறகு ரயில்வே வாரியத்திற்கு அனுப்பப்படும். இதன் மூலமாக கோயம்புத்தூர் ராமேஸ்வரம் இடையே பல வருட கனவு, அதாவது நேரடி தினசரி இரவு நேர ரயில் என்கிற ஒரு கனவானது நிறைவு பெறும். ஆனால் ஏற்கனவே ஓடுகின்ற கோயம்புத்தூர் ராமேஸ்வரம் ரயிலை தினசரி ரயிலாக மாற்ற வேண்டும் என்று பல்வேறு பகுதி மக்கள் கோரிக்கை வைத்தாலும், குறிப்பாக புதுக்கோட்டை துவங்கி சிவகங்கை வரை உள்ள இந்த பகுதியில கோயம்புத்தூர் செல்வதற்கு தற்போது வரை தினசரி ரயில் என்பதே கிடையாது. இந்த ஒரே ஒரு ரயில் மட்டும்தான் வாராந்திர ரயிலாக செல்கின்றது. எனவே இந்த பகுதி மக்கள் கோயம்புத்தூர் செல்வதற்கு இந்த ஒரே ஒரு வாராந்திர ரயில் மட்டும்தான் கடைசி வரை இருக்கும். ஏனென்றால் கோயம்புத்தூரையும் ராமேஸ்வரம் இணைத்து இணைக்கும் வகையில் தினசரி ரயில் வந்த பிறகு இந்த ஒரு ரயிலை தினசரி ரயிலாக மாற்றுவதற்கான எந்த ஒரு முயற்சியும் எடுக்கப்பட மாட்டாது. ஏனென்றால் ஏற்கனவே அந்த ரயில் ராஜ்கோத்துக்கு ஒரு நாள் செல்கின்றது, கோயம்புத்தூர்லேருந்து ராமேஸ்வரத்துக்கு ஒரு நாள் வருகின்றது. எனவே எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் போயிட்டு இருக்குது. லேட்டஸ்டா சேலம்ல நடந்த டிஆர்யூசிசி மீட்டிங்ல இது தொடர்பான தகவலை தெரிவிச்சிருக்கிறாங்க. ஈரோட்ல இருக்க பிட் லைனோட லென்த் இன்க்ரீஸ் பண்ண பிறகு ஈரோடு ராமேஸ்வரம் இடையே தினசரி ரயிலை போத்தனூர், பழனி, மதுரை, மானாமதுரை வழியாக இயக்குவதற்கு பரிந்துரை செய்யப்படும் அப்படின்னு சேலம் கோட்டம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்போ வரைக்கும் எந்த ஒரு பரிந்துரையும் அனுப்பப்படவில்லை, பரிந்துரை செய்யப்படும் அப்படின்னு தான் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த ஒரு தகவலை உங்களுக்கு தெரிவிக்கிறதுக்காக இந்த ஒரு வீடியோ. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. இந்த ஒரு வீடியோவில் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் and subscribe பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானால போட்டுருங்க. அப்போ நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.